ஹாய்டா குட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கம்டா குட்டீஸ். குட்டீஸ், நம்மளுடைய டோனர் சலீம் குரு சார் நம்மளுடைய உணவுக்காக உதவி பண்ணி கொடுத்துருக்காங்கடா குட்டீஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப நன்றி சார். குட்டீஸ், இந்த ஒரு கான்ட்ரிபியூஷன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாடா குட்டீஸ், நம்ம சலீம் குரு சார் ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனில் இருக்கும்போது மாவீரன் ஐயா காடுவெட்டி குருவோட ஆதரவாளர்கள் சலீம் குரு சாருக்கு உதவி அளித்து சலீம் குரு சாரை அந்த இக்கட்டான சுச்சுவேஷன்ல இருந்து மீட்டெடுத்திருக்காங்க. அதுக்காக அவங்க எல்லாருக்குமே நம்ம பாவை ஃபவுண்டேஷன் சார்பாக நன்றியை சொல்லிக்கிட்டு, அவங்க எல்லாரும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நல்லதொரு உடல் ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளுடன் இருக்கணும்னு சொல்லி நம்ம பாவை ஃபவுண்டேஷன் சார்பாக அவங்க எல்லாருக்காக ஒரு நிமிஷம் மனதார ப்ரே பண்ணிக்கலாமாடா குட்டீஸ்? நிச்சயமா சார், நீங்க பண்ண இந்த ஒரு உதவியை நாங்களும் எங்க குழந்தைங்களும் என்னைக்கும் மறக்க மாட்டோம் சார். மேலும் இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன் உங்களுக்கும் உங்க குடும்பத்தார்களுக்கும் என்னைக்கும் வரக்கூடாது சார். அதுக்காக நாங்களும் எங்கள் குழந்தைகளும் மனதார அந்த இறைவனிடம் வேண்டி கேட்டுக்கிறோம் சார். மேலும் உங்களால் முடிந்த உதவியை இந்த ஆதரவற்ற குழந்தைங்களோட உணவுக்காக இருக்கட்டும், கல்விக்காக இருக்கட்டும், நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். அதுக்கான செல்வ வளமும் நலமும் பொருளாதார வளமும் நலமும் அந்த இறைவனுடைய அருளாலும் ஆசியாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நாங்களும் எங்கள் குழந்தைங்களும் மனதார அந்த இறைவனிடம் வேண்டி கேட்டுக்கிறோம் sir. Thank you sir, thank you so much sir.